ரெண்டு பிளேயர்ஸ் இப்ப நம்மளுக்கு கிளியரா தெரியும். ஒன்னு DMK அலையன்ஸ் தனியா நிக்கிறேன்னு, ஐ மீன் அந்த கூட்டணியோட இருக்காங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை. நாம் தமிழர் தனியா நிக்கிறாங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை. என்டிஏனா என்னது?
TVK வந்து playing a spoil sport kind of impact. அது எங்கெங்கெல்லாம் DMK வந்து நிறைய ஜெயிக்க வாய்ப்பு இருக்கோ அங்கெல்லாம் வந்து அந்த மார்ஜின் ஆஃப் விக்டரியை வந்து கம்மி பண்றதும்.
பதினாறுல
அரசியல்ல லாபம் மட்டும்தான் சார் முக்கியம். எனக்கு என்ன லாபம்னு தான் சார் எல்லாருமே பார்ப்பாங்க. கடந்த காலத்தை பார்த்தா யாராலுமே அரசியலே பண்ண முடியாது. ADMK ராஜ்யசபா சீட் டிஎம்டிகே கொடுத்திருந்தாங்கன்னா இவ்வளவு பெனிஃபிட் வந்திருக்குன்னா டிஎம்டிகேக்கு பிரேமலதா அம்மா இந்த அலையன்ஸை விட்டு போயிருப்பாங்களான்னு நான் கேட்கறேன்.
Tamizhaga Pulse, இது தமிழ்நாட்டின் நாடித் துடிப்பு.
Hi friends, welcome to our channel again. Again நம்மளோட கெஸ்ட் இருக்காங்க Mister Shreyas and Mister Mahesh. Welcome welcome on board.
Thank you.
So நம்ம ஸ்டார்ட் வித் இப்போ பரபரப்பு ஓடிட்டு இருக்கிறது என்ன பார்த்தோம்னா வந்து Kolahalas T V and Chanakya T V தனித்தனியாக பண்ண சர்வே தான். டுவெண்ட்டி அடுத்த வருஷம் எலெக்ஷனுக்கு வந்து என்ன யார் வந்து நிறைய சீட்டு ஜெயிக்க போகிறாங்க அப்படிங்கிறத பேசியிருக்காங்க. ஸோ உங்களோட ரெண்டு பேரும் பார்த்தோம்னா வந்து it's going to be a close contest தான் சொல்கிறாங்க இல்லையா? ஸோ இவர் வந்து என்ன சொல்லிருக்காருன்னா கொலாஹலாஸ் நம்ம பார்த்த வரைக்கும் நூற்றி ரெண்டு நூறு சீட்டு சொல்கிறாங்க ரெண்டு பேருமே. ஸோ மீதி வந்து யார் வராங்களோ அப்படிங்கிறதான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சாணக்கியாவும் கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான் சொல்லியிருக்காங்க, இழுபறி நிறையா இருக்கு, ஸோ ரெண்டு பேருக்கு நூறு சீட்டு மினிமம் கிடைக்கலாம் அப்படின்றதும் அவரோட பேச்சா இருக்கு. ஸோ உங்க பார்வை என்ன? What is it? Tell Annamalai. So since Shreyas internet connection is very poor, I am giving Shreyas the first option. So Shreyas, உங்களோட இது என்ன, கருத்து என்ன?
நாலு நான் வந்து பார்த்தேன் சார் அந்த கருத்து கணிப்பு கோலாகலாஸ் அந்த ஜேவி ஸ்ரீராம் சார் பண்ணியிருக்காரு. ஃபார்ட்டி த்ரீ பர்சன்ட் கொடுத்துருக்காரு ஏழத்தாழ டிஎம்கேக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் ஃபார்ட்டி த்ரீ பிளஸ் வந்துடும். அது அவர் கரெக்டாக தான் சொல்லியிருக்காரு. Forty three to forty seven ஏதோ உள்ள அந்த ரேஞ்சில் வந்துடும். அது எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை. Point number one. Point two, forty one கொடுத்துருக்காருன்னு நினைக்கிறேன் ஃபார் ADMK அலையன்ஸ். ரொம்ப க்ளோஸ் கண்டெஸ்ட்ல வருது அப்படின்னு இருக்காரு. அப்புறம் தாவேகாக்கு எவ்வளவு கொடுத்துருக்கு, நைன் ஓ நம்ம கொடுத்துருக்காரு. நாம் தமிழருக்கு ஃபைவ் ஓ நம்ம அந்த மாதிரி கொடுத்துருக்காரு. Okay fine. என்னோட கருத்து என்ன அப்படின்னா DMK அலையன்ஸ் இன்டாக்டா இருக்கு. நமக்கு DMK அலையன்ஸ்னா என்னன்னு தெரியும். நாற்பத்தி மூணு பர்சன்ட் ஓகே. நாம் தமிழர் எனக்கு எனக்கு டெஃபினட்டா போன பார்லிமெண்ட் எலெக்ஷனோட இந்த எலெக்ஷன்ல ஜம்ப் ஆகுன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. கண்டிப்பா அது நடக்கும். ஆனா அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா ஃபைவ் பர்சன்டோ ஏதோ கொடுத்திருக்காரு. ஓகே, ஃபேர் எனஃப், அவரோட ஒப்பீனியன் அது. நாம் தமிழரும் தனியா நிக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. சோ ரெண்டு பிளேயர்ஸ் இப்ப நம்மளுக்கு கிளியரா தெரியும். ஒன்னு DMK அலையன்ஸ் தனியா நிக்கிறேன்னு, ஐ மீன் அந்த கூட்டணியோட இருக்காங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை. நாம் தமிழர் தனியா நிக்கிறாங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை. என்டிஏனா என்னது? அது ஃபர்ஸ்ட் எனக்கு மேஜர் டவுட் இருக்கு. நான் கேட்ட வரைக்கும் என்டிஏ அப்படின்னா என்னது அப்படின்னா ADMK, BJP, ஓகே ரெண்டு பேர் இருக்காங்க. அதை தவிர பாமக, தேமுதிக, ஓபிஎஸ், டிடிவி, டிடிவி இருக்காரு. So as on this date வந்து BJP, ADMK, டிடிவி. பாமக என்னைக்கு கன்ஃபார்ம் பண்ணாங்க நாங்க என்டிஏல இருக்கோம்ட்டு? அவங்க கன்ஃபார்ம் பண்ற
பண்ண போறாங்க, விரைவில் விரைவில் பண்ண போறாங்க அவங்க. சரி, அவங்களுக்கு வேற ஆப்ஷன் கிடையாது அவங்களுக்கும்.
பண்ண பண்ணும்போது நான் பாத்துக்கிறேன். பண்ண போறாங்கன்னு நீங்க தான் சொல்றீங்க. சோ அப்ப ஒன்னும் பண்ணலன்னு அர்த்தம். ஒண்ணு.
சி, நான் கேட்டுட்டேன்.
தேமுதிக என்ன?
See, the survey of done by Kolahalas has assumed that P M K is going to remain in N D A.
They not only assumed P M K, they also assumed D M D K and O P S.
O P S இருப்பாரு, பிஜேபியோட இதுல இருந்து வருவார் தான் நினைக்கிறேன்.
ஆ இருப்பாரு. உங்களை உங்களால கன்ஃபர்மேஷன் கொடுக்க முடியல பாருங்க. இப்போ நான் காங்கிரஸ் DMK அலையன்ஸ் இருக்குன்னா இருக்குன்னு நான் சொல்லுவேன், இருக்குன்னு நான் சொல்லுவேன். நீங்க இருப்பாரு, PMK இருக்கலாம், தேமுதிக இருக்கலாம் அப்படின்னு ஒரு அக்கண்ணா வச்சேதான் சொல்றீங்க, ஒரு கொஸ்டின் மார்க் வச்சே தான் சொல்றீங்க. உங்களால கன்ஃபர்மேஷன் கொடுக்க முடியல. ஸோ இப்போ அலையன்ஸே செட் ஆகாத போது சர்வே நடத்தி என்ன பிரயோஜனம்? ஸோ ஒன்னு கிளியரா தெரியுது எனக்கு, forty three percent D M K alliance சொல்லிட்டாங்க, which is okay, அது கரெக்ட் தான். நாளைக்கே தேமுதிக அங்க போச்சு, புதிய தமிழகம் கிருஷ்ணசாமி சார் அங்க போனார் அப்படின்னா ஃபார்ட்டி த்ரீல இருந்து ஏன் ஃபார்ட்டி செவன் ஆகாது? அது என்னோட கேள்வி. ஸோ இந்த சைடு நம்மளுக்கு கிளியரா இல்லாத போது, ADMK அலையன்ஸ்ன்றது நமக்கு கிளியரா இல்லாத போது, இது எப்படி இந்த ஃபார்ட்டி ஒன்க்கு இவங்க கன்க்ளூட் பண்ணாங்கன்றது எனக்கு தெரியல. இவங்களா சேர்த்துக்கிட்டாங்க. இவர் வந்து தேமுதிகவோட பொதுச் செயலர் கிடையாது, இவரு பாமகவோட நிறுவன தலைவர் கிடையாது. சோ அவங்க தான் டிசைட் பண்ணணும் நாங்க எங்க இருக்க போறோம் அப்படின்ட்டு. பிஎம்கேக்கு ஒரு ஆப்ஷன் இல்லை அப்படின்னு நீங்க சொல்றீங்க, நம்மளுக்கு தெரிஞ்ச ஆப்ஷன் இல்ல. மேபி அவங்க தவெக கூட ஒரு ஆப்ஷனா டீல் பண்ணலாம் if தவெக கோஸ் அலோன். இல்லையா அன்புமணி மாற்றம் முன்னேற்றம்னு டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன்ல தனியா டூ தேர்ட்டி ஃபோர் போட்டாங்க, அது கூட பண்ணலாம். நமக்கு தெரியாது என்ன பண்ண போறாங்க அப்படின்ட்டு. So as on this state three players clear இருக்காங்க இந்தியால, ADMK, BJP, டிடிவி. மீதி யாருமே எனக்கு தெரிஞ்சு கிளியரா இல்ல. இந்த மூணு பிளேயர் தான் அப்படின்னா எவ்வளவு பர்சன்ட் ஓட்டு வரும்னு எனக்கு தெரியாது. Let other players confirm. நம்ம ADMK என்டிஏ அலையன்ஸ் பத்தி பேசலாம். As on this state forty three percent for D M K is a very good thing. Maybe தேமுதிகவும் புதிய தமிழகமும் அதுல சேர்ந்ததுன்னா ஃபார்ட்டி செவன் அந்த மாதிரி ரேஞ்ச் கூட போகலாம். Which means ஒரு கிளியர் மேண்டேட் டிஎம்கேக்கு வர சான்ஸ் இருக்கு. இதான் சார் என்னோட கருத்து.
அப்ப ADMK கூட்டணி ஜெயிக்காதுன்றீங்களா நீங்க உங்க பார்வையில? இந்த கூட்டணி என்டிஏ
அவங்களே சொல்றாங்களே அவங்களே சொல்றாங்களே அது நாற்பத்தி மூணு இது நாற்பத்தி ஒண்ணு அப்படின்னா ரெண்டு பர்சன்ட் வித்தியாசம்ன்றது. சரி, நம்ம ரெண்டாயிரத்தி பதினாறுல not even less than one percent தான் ஏடிஎம்கேக்கும் டிஎம்கேக்கும் வித்தியாசம். யார் ஜெயிச்சாங்க? ADMK தான் ஜெயிச்சது, உங்களுக்கே தெரியும். லெஸ் தென் ஒன் பர்சன்ட்டுக்கே. ஆஸ் ஆன் this date இவங்க அசியூம் பண்ணிக்கிறாங்க பிஎம்கேவும் இங்க இருக்கு, தேமுதிக அவங்க இருக்குன்னு. எல்லாம் சேர்த்து போட்டு நாற்பத்தி ஒண்ணு தான் இவங்க சொல்றாங்க. நான் சொல்றேன் ஹெவி சான்ஸ் இருக்கு தேமுதிக DMK அலையன்ஸ் போறதுக்கு அப்படின்ட்டு. நமக்கு தெரியாது PMK என்ன பண்ண போறது அப்படின்ட்டு. அப்போ ஆப்வியஸா ஒரு கிளியர் மேண்டேட் டிஎம்கேக்கு தான் வரும்ன்றது என்னோட கருத்து சார்.
அவங்க சொல்றதை வச்சு நான் சொல்றேன்
ஸோ இவ்வளவு மக்கள் எதிர்ப்பு இருக்கு, நல்லாட்சி கொடுக்கல, அப்படி இருந்து கூட DMK தான் வரும்ன்றீங்க நீங்க இல்லையா?
சார். மக்கள் எதிர்ப்புனா கேளம்பாக்கம் இஷ்யூலாம் சொன்னாங்க நிறைய யூடியூபர்ஸ் எல்லாம், கேளம்பா அந்த இது பஸ் ஸ்டாண்ட் இஷ்யூ அது இதுன்னாங்க. ஃபார்ட்டி செவன் பர்சன்டேஜ் ஒரு அலையன்ஸ் வச்சிருக்கு அப்படின்னா close to fifty percent sir. நூறு பேர் இருக்கான் அப்படின்னா சரி பாதி ஐம்பது பேர் இவர் தான் எனக்கு வேணும் அப்படின்னா அது எப்படி கடும் எதிர்ப்புன்னு எனக்கு புரியல. அந்த லாஜிக்கே எனக்கு புரியல. இந்த அலையன்ஸோட நீங்க ட்ராக் ரெக்கார்டு எடுத்து பாத்தீங்கன்னா டூ தௌசண்ட் நைன்ல ஃபிஃப்டி த்ரீ பர்சன்டேஜ், டுவெண்ட்டி ஒன்ல ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ், டுவெண்ட்டி ஃபோர்ல ஃபார்ட்டி செவன். ஸோ ஏறத்தாழ நம்ம ஒரு ஆவரேஜ் எடுத்தோம்னா ஃபிஃப்டி கிட்ட வந்துடுது எப்படி பார்த்தாலுமே. நூறு பேர் ஒரு நாட்டுல இருக்கான், அதுல ஐம்பது பேர் எனக்கு ஒரு இந்த லீடர் தான் எனக்கு வேணும் அப்படின்னா அது எப்படி கடும் கடும் எதிர்ப்புன்னு எனக்கு புரியல சார். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதுவே எனக்கு புரியல. இந்த நாற்பத்தேழுன்றது எவ்வளவு குறையும் மிஞ்சி மிஞ்சி போச்சுன்னா? நான் சொல்றேன் தேமுதிக அங்க வரும்ன்றது என்னோட ஒரு ஒரு அசம்ஷன். தேமுதிக அங்க வரும் அப்படின்னா அந்த நாற்பத்தேழுன்றது எவ்வளவு குறைஞ்சிரும் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்ல?
இல்ல, இப்ப அண்ணாமலை பங்களிப்பு இப்ப வேண்டிருக்கும் இல்லையா? இப்ப டெல்டா ஏரியாலாம் வந்து பயங்கரமா குறை அடி வாங்குறாங்க ADMK, ரைட்? இப்ப டெல்டால வந்து அங்க
எக்ஸாக்ட்லி சார். இப்ப டெல்டா ஏரியால அது கரெக்ட், டெல்டா ஏரியால அடி வாங்குறாங்க. இப்ப நார்தன் தமிழ்நாட்டுல ஓரளவு தாக்கு பிடிக்கிறாங்கன்னு சொல்றாங்க. தி அசியூம்டு DMDK இங்க இந்த அலையன்ஸ்ல இருக்குன்னு சொல்லி நாற்பத்தி நார்தன் தமிழ்நாட்டுல கொஞ்சம் தாக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. தேமுதிக பொதுச்செயலாளர் சொல்லிட்டாங்களே, அவங்க தான் சொல்றாங்க, டி ADMK தான் சொல்றது. நான் அவங்க தேமுதிக எங்க அலையன்ஸ் இருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்க, ஜனவரி மாசம் பாத்துக்கலாம் அப்படின்ட்டாங்க. அந்த மாதிரி என்னவே இல்லைன்ட்டாரு நேத்துக்கு ராமதாஸ் ஒரு பிரஸ் மீட்ல, சீனியர் ராமதாஸ் சார்.
இல்ல, தேமுதிக வந்து இந்த அலை DMK பக்கம் எப்ப போகும்னா, if they have forgotten demolition of Vijayakanth Kalyana Mandapam.
ம்
ஆசையா கட்டினாரு கல்யாண மண்டபத்தை அம்மா அப்பா பேர்ல, அதை இடிச்சாங்க DMK, ஃபிளைஓவர் கட்டுறேன்னு சொல்லிட்டு வேணும்ட்டு. அதை வந்து மறந்துட்டா பிரேமலதாங்கன்னா தென் போவாங்கன்னு நினைக்கிறேன் நான். அதை மறக்கலன்னா இருக்கும் இந்த பக்கம்.
லாபம் மட்டும்தான் சார் ஒரே குறி. ஏன் சார் அப்படி பாத்தீங்கன்னா ஜெயலலிதா அம்மா எவ்வளவோ எம்எல்ஏ இழுத்தாங்க தேமுதிகல இருந்து, அதை யோசிக்க மாட்டாங்களா?
எது அப்ப இப்ப ஜெயலலிதா இல்லையே, இப்ப ஜெயலலிதா இல்லையே,
இப்ப கலைஞர் தான் இல்ல, இப்ப கலைஞர் தான் இல்ல, இப்ப கலைஞர் தான் இல்ல. அந்த லாஜிக் படி பார்த்தா
டிஆர் இடிச்சவன் டிஆர் பாலு இடிச்சாரு, டிஆர் பாலு இருக்காரு.
சார் அப்படி பாத்தீங்கன்னா ஏடிஎம்கேன்ற ஒரு கட்சி இழுத்துது சார்.
அது வந்து விஜயகாந்த், அது வந்து வேற ஒரு கட்சி, அது ஒண்ணு இருக்கட்டும்.
சார் அரசு
பட் சொல்றேன், பேச்சுக்கு சொல்றேன் நான். சரி, ரெண்டாயிரத்தி பதினாறுல
இல்ல, அரசியல்ல லாபம் மட்டும்தான் சார் முக்கியம். எனக்கு என்ன லாபம்னு தான் சார் எல்லாருமே பார்ப்பாங்க. கடந்த காலத்தை பார்த்தா யாராலுமே அரசியலே பண்ண முடியாது. இந்த கட்சியில இப்ப அப்படி அப்படி இந்த லாஜிக்லாம் பத்தி பாத்தீங்கன்னா சேகர் பாபுலாம் ADMK இருந்து எவ்வளவு ஸ்டான்ஸா இருந்தாரு நமக்கு தெரியும். இப்ப DMK போய் மினிஸ்டர் ஆயிட்டாரு. அந்த பழைய கதையெல்லாம் பார்த்தா ஸ்டாலின் சாரால கொடுத்துருக்கவே முடியாது மினிஸ்ட்ரி சேகர் பாபு சாருக்கு. அரசியல்ல லாபம் மட்டும்தான் ஒரே குறி. கடந்த காலம் ஐம்பது வருஷம் முன்னாடி அது ஆச்சு, பத்து வருஷம் முன்னாடி இதாச்சு, நம்ம பழைய பஞ்சாங்கத்தை பேசியிருந்தோம்னா கரண்ட்ல வாழவே முடியாது. என்ன லாபம் எனக்கு ADMK அலைன்ஸ்ல என்ன லாபம்? ஒரு ராஜ்யசபா சீட் கிடைச்சிருந்தா ஒரு லாபம், அது இல்ல. சரி எம்எல்ஏ சீட் வாங்குறேன், எவ்வளவு எம்எல்ஏ சீட் கன்வெர்ட் ஆகும் எனக்கு தெரியாது. மேபி அந்த அலையன்ஸுக்கு போனா எம்எல்ஏ சீட் கன்வெர்ட் ஆயிடும், சரி லாபம், கிளம்புறேன், அவ்வளவுதான். இவ்வளவுதான் ஒரே குறி. பத்து வருஷம் முன்னாடி இங்க வந்த
அது சரி, எல்லாருமே அரசியல்ன்றதே பணம் பண்றதுன்ற அப்புறம் வந்து கிடையாது.
பணம்ன்றதை விட என்னை பொறுத்த வரைக்கும் என் கட்சிக்கு எவ்வளவு எம்எல்ஏ இருக்கு, எவ்வளவு எம்பி இருக்கு, இது மட்டும் தான் குறி எனக்கு.
மத்தபடி எனக்கு இன்னும் பெரிய
இல்ல, BJP கிட்டே கேட்டாங்க அவங்க. They wanted Rajya Sabha seat from B J P, but B J P won't give for the alliance partners.
sir நீங்களே ஒரு பேச்சுக்கு வச்சுக்கோங்களேன் sir.
I don't think, see, they have never given Rajya Sabha seat for alliance partners so far. நான் பார்த்த வரைக்கும் ஞாபகம் இருக்கு, ஞாபகம் இல்ல.
okay, இப்ப இந்த ஒரு பேச்சுக்கு நீங்க வச்சுக்கோங்க, விருதுநகர்ல நம்ம இவர் ஜெயிச்சிருக்காரு, விருதுநகர்ல நம்ம நம்ம பிரேமலதா மேம் சன் ஜெயிச்சிட்டாருன்னு வச்சுக்கோங்க, ஜெயிச்சிருந்தாருன்னு வச்சுக்கோங்க. இப்போ ஒரு ஒரு எம்ஓஎஸ்ஆ இருந்தார் அப்படின்னா, விஜய பிரபாகரன் சார் எம்ஓஎஸ்ஆ இருந்திருந்தாங்கன்னா, அசியூம் எடப்பாடியும் இந்த இதுல வந்து ஒரு எம்ஓஎஸ் வந்து சுதீஷ்கோ யாருக்கோ கொடுத்தாங்க அப்படின்னா, என் ஒரு பையன் எம்ஓஎஸ், என் தம்பி வந்து ஒரு எம்பி அப்படின்னா இந்த அலையன்ஸை விட்டு போயிருப்பாங்களா?
யாரு?
பிரேமலதா மேம் இந்த அலையன்ஸை விட்டு போயிருப்பாங்களா?
நான் சொன்னேன்ல, முன்னே சொல்லியிருக்கேன் நான்.
அசியூம் ம்
BJP ல வந்து ஆர்எஸ் சீட்டுங்கிறது it is not for சும்மா வந்துட்டு போறவங்களுக்கு கிடையாது.
நான் ADMK RS seat கொடுத்துருக்கோம்.
It is not for it is not for maintaining alliance.
நான் தெளிவா சொல்றேன்,
It is given as a reward for loyal workers.
நான் சொல்றேன் தெளிவா சொல்றேன் நான் தெளிவா சொல்றேன் சார்.
அதான் டிஃபரன்ஸ்.
அசியூம் விருதுநகர்ல விஜய பிரபாகரன் சார் ஜெயிச்சிட்டாருன்னு வச்சுக்கோங்க ஒரு பேச்சுக்கு, BJP அவருக்கு ஒரு எம்ஓஎஸ் கொடுத்துருச்சுன்னு வச்சுக்கோங்க ஒரு பேச்சுக்கு, ADMK ராஜ்யசபா சீட் டிஎம்டிகே கொடுத்திருந்தாங்கன்னா இவ்வளவு பெனிஃபிட் வந்திருக்குன்னா டிஎம்டிகேக்கு பிரேமலதா அம்மா இந்த அலையன்ஸை விட்டு போயிருப்பாங்களான்னு நான் கேட்கறேன் உங்ககிட்ட ஒரு கேள்வி.
சரி, அதுக்கு தான் முன்ன வாசன் கொடுக்க சொன்னாங்க. சி, அப்போ என்ன ஒரு பேச்சு வந்ததுன்னா, அப்போ லாஸ்ட் டைம் வந்து என்ன கேட்டா instead of giving to Vasan they were given it to D M D K போன வாட்டி.
இல்ல சார், நான் போயிருப்பாங்களா மாட்டாங்களா இந்த அலையன்ஸ் விட்டு? அதான் sir, இவ்வளவு பெனிஃபிட் வந்து அவங்க போயிருப்பாங்களா இந்த அலையன்ஸ் விட்டு நான் கேட்கறேன்.
Unnecessarily they gave it to Vasan. தெரியல, அது வந்து சி BJP தராதுப்பா.
இன்னும் போகல. ஆ
ஏன்னா வந்து அவனுக்கு ஆல்ரெடி இங்க இருந்தே வந்து வெளியூர்ல இருந்து போய் வாங்குறாங்க.
சார் BJP நான் சொல்லல சார், நான் சொல்றதே உங்களுக்கு புரியல சார். நான் ADMK கொடுத்திருந்ததுன்னா அது நான் சொல்றேன், BJP கொடுக்காது, ADMK கொடுத்திருந்தா ராஜ்யசபா சீட் இப்போ
எடப்பாடி தான் மாஸ்டர் ஆஃப் டாக்டிக்கல் கேம்ஸ் ஆச்சு. அவரு அவர் வந்து அவர் வந்து அவர் அவர் ஒண்ணுமே நம்பவே முடியாது, யாருமே நம்ப முடியாது.
எக்ஸாக்ட்லி. அப்ப எனக்கு லாபம் இல்லாத இடத்துல நான் ஏன் இருக்கணும்?
கடைசி வரைக்கும் அவர் வந்து எதுவுமே நிச்சயம் கிடையாது.
அதெல்லாம் ஓகே சார், அதெல்லாம் ஓகே.
எடப்பாடி கிட்ட மாஸ்டர் டாக்டிஷியன் அவர் வந்து
அதனால அவுட்கம் எதுவும் வந்த மாதிரி எனக்கு தெரியல. பட் எனிவே அதெல்லாம் ஓகே சார். நான் லாபம் இல்லாத இடத்துல நான் ஏன் இருக்கணும்னு நான் கேட்கறேன். எனக்கு இந்த இடத்துல லாபம் இல்ல, நான் ஏன் இந்த இடத்துல இருக்கணும்?
அதுவும் கரெக்ட் தான்.
அவ்வளவுதான், சிம்பிள் லாஜிக். அரசியலே லாபம் தானே. எனக்கு என்ன நடக்குதுன்னு நான் பார்ப்பேன்.
அதான் எல்லாமே அரசியல் பணம் பண்றதுன்னு நான் அப்புறம்
நான் பணம்ன்றது இது கூட நான் வரல, நான் பணம்ன்றது கூட வரல.
சரி சரி ஓகே, நம்ம மகேஷ் கருத்தை கேட்போம்.
என்ன பொறுத்த ம்.
மகேஷ், நீங்க என்ன சொல்றீங்க? உங்களோட இது பார்வை எப்படி இது? இந்த
இது நான் ஆக்சுவலாக ரெண்டு சர்வேஸும் பார்த்தேன். பா நம்ம பார்க்கும்போது என்னன்னாக்கா அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு காமன் ஆஸ்பெக்ட் என்னன்னாக்கா TVK வந்து playing spoil sport kind of impact. அது எங்கெங்கெல்லாம் DMK வந்து நிறைய ஜெயிக்க வாய்ப்பு இருக்கோ அங்கெல்லாம் வந்து அந்த மார்ஜின் ஆஃப் விக்டரியை வந்து கம்மி பண்ணுறதும், அதே மாதிரி எங்கெங்கெல்லாம் வந்து ADMK வின் நிறைய வின் பண்ணணுமோ அந்த இடத்துல வந்து மார்ஜின் ஆஃப் விக்டரி கம்மி பண்ணுறதும். But they are not going to end up with any seat. காஞ்சிபுரம்ல ரொம்ப ஹைப் பண்ணுறாங்க, விஜய் வந்து நின்னாக்க வரும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் that apart வந்து ரெண்டு பேருக்குள்ள ஒரு பெரிய ஒரு ஒத்துமை என்னன்னாக்க சாணக்கியா அவர்களோடதும் ஜேவிசி ஸ்ரீராம் Kolahalas டிவி அந்த கம்பைனில் வந்து இதுக்கு என்னன்னாக்க டிவிகேவோட இம்பேக்ட் வந்து huge, in fact more than நாம் தமிழர் கட்சி அப்படின்றது வந்து ரெண்டு பேரும் ஒத்துக்கிறாங்க. அப்புறம் வந்து சாணக்கியா என்ன சொல்றாரு, எப்பவுமே சொல்லிட்டு இருக்கிறது தான், ஹண்ட்ரட் யாருக்கு ஹண்ட்ரட் அண்ட் தேர்ட்டி ஃபோர் யாருக்குன்றதான் கணக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்கேயும் அதே மாதிரி தான் வருது. Hundred and four and hundred and six அது மாதிரி கொடுத்துட்டு பர்சன்டேஜ் Shreyas அவர்கள் சொன்ன மாதிரி பர்சன்டேஜ் வந்து போகாட்டி கூட சீட்ஸில் வந்து ஹண்ட்ரட் அண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் டூன்னு சொல்லிட்டு அவ்வளோ கிட்ட வந்துட்டு மிச்சம் இருக்கிற ஒரு டுவெண்ட்டி ஃபோர் சீட்ஸ் வந்து இழுபறி அப்படின்றது ஏகதேசம் எல்லாம் கரெக்டாக தான் சொல்லிட்டு இருக்காங்க. நார்தன் பார்ட் சாரி டெல்டாவில் வந்து DMK கை ஓங்குற மாதிரியும், சவுத்தில் வந்து ADMK கை ஓங்குற மாதிரியும், கொங்குல வந்து என்டிஏ கம்பைன் வந்து ஜாஸ்தி இருக்க மாதிரி, இது மாதிரிலாம் வந்து நம்மளுக்கு அதெல்லாம் தெரிஞ்சது தான், ப்ரெடிக்டபிள் லைன்ஸ் தான் இருக்குது. இதில் வந்து நம்ம கூர்ந்து நோக்க வேண்டியது வந்து TVK யார், TVK ஓட்ஸ் வந்து யார் இழுக்க போறா? ஏன்னா சீமான் அவர்கள் கிளீனாக சொல்லிட்டாரு, நான் தனியாக தான் நிற்க போறேன்னு சொல்லிட்டு டூ தேர்ட்டி ஃபோர் கான்ஸ்டியூன்சிஸ்க்கும் அவர் வந்து கேண்டிடேட்ஸ் போடுற எல்லாம் இறங்கிட்டாரு. Only person who who is likely to be like a cat on the wall வந்து TVK தான். அவரை வந்து ரோபின் பண்ணுறதுக்கு பேக் ரூம் பார்லேஸ் நடந்துட்டு இருக்குன்னு நம்ம கேள்விப்படுறோம். இன்னும் ஒரு கொஞ்ச நாளில் வந்து அதுக்கு ஒரு முடிவு வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு we hope. அது வந்து நம்மளுக்கு அது தெரிஞ்சிடும். That apart, இதில் வந்து உங்களுக்கு பாட்டாளி மக்கள் கட்சியோடு எங்கே இருக்க போகிறாங்க அப்படின்றது மோர் லைக்லி வந்து இவங்க அசியூம் பண்ணுறது வந்து என்டிஏல தான் இருக்க போறாருன்றதை வச்சு தான் அந்த சர்வேவே வந்திருக்கு நீங்கள் சொன்ன மாதிரி. இப்போ நம்ம வந்து பாட்டாளி மக்கள் கட்சி அவ்வளோ ஈஸியாக வந்து DMK போ போக முடியாது, because of the presence of Viduthalai Siruthaigal. Viduthalai Siruthaigal வந்து அவ்வளோ ஈஸியாக வந்து அவர் விட்டு கொடுத்துட மாட்டார் ஸ்டாலின். Because அவங்க வந்து ஆல் வெதர் ஃப்ரெண்டு மாதிரி அவங்க இருந்துட்டு வராங்க. அண்டு வந்து ஒரு பர்செப்ஷன் வாரில் வந்து ஒரு தலித் பேந்தர்ஸ் பார்ட்டி வந்து அங்கே இல்லை அப்படின்னு சொல்லியாச்சுனாக்க, ஏற்கனவே வந்து நம்ம இவர் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள்லாம் சொல்லி சொல்லிட்டு வரா மாதிரி இவங்க வந்து இந்த ப்ரெசன்ட் டிஸ்பென்சேஷன் is against பட்டியல் இனத்தவர்களுக்கு அகெயின்ஸ்டாக வேலை பண்ணுறாங்க, நிறைய பண்ணுறாங்க, அந்த ஒரு சிம்மரிங் டிஸ்கண்டென்ட் அது வந்து இருந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேச்சு அடிபடுறது. அண்ட் ஈவன் அந்த ஒரு ஆஃபீஸ் பேரர் கூட வந்து ரொம்ப பூடகமாக சொல்லிட்டு வர்றாரு, அடிக்கடி வந்து எங்களால் கொடியேற்ற முடியல அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. I think சங்கத்தமிழ்னு அதோ ஒரு பேர், அவர் வந்து ரொம்ப பிரேசனாகவே சொல்றாரு, this particular dispensation is against our people அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ சிம்மரின் டிஸ்கண்டென்ட் இருக்கு. நம்ம அதாவது நம்ம வந்து எல்லாருமே இக்னோர் பண்ணுறோம் அப்படின்றது என்னோட ஹம்பிள் ஒப்பீனியன். வந்து எல்லாருமே இக்னோர் பண்ணுறோம் that this government doesn't suffer from anti incumbency. Anti incumbency வந்து இன்னொரு ஒன் இயர் இருக்கு. இது கண்டிப்பாக வந்து it will only grow grow exponentially. ஏன்னா இவங்களுக்கு ஒரு பெரிய த்ரெட் இருக்கு நெக்ஸ்ட் மான்சூன். போன மான்சூன் வந்து they they dodged the bullet. Chennai பக்கம் வரல, சவுத் பக்கம் போயிடுச்சு. They at least வந்து ஆன் பேப்பர் வந்து நல்லா பண்ண மாதிரி ஒரு இது வந்துருச்சு. இந்த வாட்டி வந்து அந்த அப்பாத்தி வந்துடும். ஏன்னா எலெக்ஷன்ஸ் வருது, எலெக்ஷன் இப்போவே எலெக்ஷன் மோடுக்கு போயிட்டாங்க நிறைய பேர். This government is just going through the motions and just waiting for the election announcement to come அப்படின்ற மாதிரி தான் இருக்குது அவங்க ஆக்டிவிட்டி எல்லாமே வந்து ஒரு இன்டிஃபரண்ட் அப்ரோச் தான், இன்டிஃபரன்ஸ் இருக்குது ஒரு அந்த அப்ரோச்சில், அதெல்லாம் தெரிய வருது. இதில் நான் பர்டிகுலராக ஃபீல் பண்ணுறது என்னன்னாக்க, அந்த ஹண்ட்ரட் அண்ட் ஃபோர் என்டிஏ கம்பைனில் வந்து if it has to clinch major part of twenty four, மிச்சம் இருக்கிற டுவெண்ட்டி ஃபோர் எடுக்கணும்னா the role of Mister Annamalai வந்து is huge. அவர் வந்து ஃபோக்கஸ் பண்ணி எங்கெங்கெல்லாம் வந்து ஸ்டார் கேண்டிடேட்ஸ் எங்கே நிற்கிறாங்களோ அவங்கள அவங்களெல்லாம் இது பண்ணிட்டு probably they may even rope in Pawan Kalyan, ஒரு பெரிய ரோட் ஷோ மாதிரி ஒன்று பண்ணிட்டு அந்த அப்ஹீவலை வந்து கிரியேட் பண்ணியாச்சுன்னா, அண்ட் அஃப்கோர்ஸ் அந்த two thousand five hundred rupees வந்து ஒன்ஸ் அண்ணாமலை அவர்கள் சொன்னார், BJP வந்ததுன்னா two point five will give to all eligible women சொல்லிட்டு, அதை வந்து ஒரு எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோவில் கொண்டு வந்துட்டு if they bring all these things on paper அப்படின்னாக்க I don't see why the balance cannot be tilted in favour of N D A.
Okay, so அதான், ஸோ வரலாம், ஒன்றும் சொல்றதுக்கு இல்லைன்னா செவன் எயிட் மந்த்ஸ் இருக்கு. போது DMK பொறுத்த தவறுகள் பண்ணிட்டே இருக்காங்க அவங்க. என்னன்னா இப்போ ஈவன் is இப்போ டேக் this Gnanasekaran case கூட பார்த்தீங்கன்னா வந்து அண்ணாமலை தான் வந்து இது பண்ணிட்டு இருக்காரு, சவுண்ட் விட்டுட்டு இருக்காரு ஒழிய ADMK வந்து நாங்க ஆட்சிக்கு வந்த அப்புறம் நாங்க நாங்க வந்து ஆக்ஷன் எடுப்போம் அப்படிங்கிறாங்க.
And just as importantly ஏன் சுவாமி, அடுத்து ஜஸ்ட் ஆஸ் இம்பார்ட்டன்ட்லி இந்த தீபாவளிக்குள்ள வந்து one expects at least five ministers வந்து to put in their papers.
சொல்லிட்டு போயிடக்கூடாதுங்கிற லெவல்ல இருக்காங்க.
அது மாதிரி அவங்களுக்கு அகேன்ஸ்டாக இருக்கிற இதெல்லாம் வந்து will gain momentum. அது கண்டிப்பாக வந்து இது வந்து இந்த பர்சன்ட் டிஸ்பென்சேஷனுக்கு வந்து மிகப்பெரிய கெட்ட பேர் வரும். அண்டு இந்த இந்த மூவி ஸ்டார்ஸ் இந்த இஷ்யூலாம் இருக்கு இல்லையா, இந்த சம்மந்தப்பட்டது, இந்த four thousand crores five thousand crores வந்து ஒரு சில பேர்கிட்டலாம் சுற்றிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த ப்ரொடியூசர்ஸ் பை நைட்டு அவங்க கிட்ட வந்து ஃபைவ் தௌசண்ட் க்ரோர்ஸ் கிட்ட வந்து கையாடல் பண்ணிட்டு ஈசிஆர்ல வந்து கும்மாளம் அடிச்சுட்டு இருக்காங்கன்றதெல்லாம் வந்து if they gain momentum அப்படின்னு சொன்னாக்க we don't know the entire இந்த இந்த ஆட்சிக்கு அகேன்ஸ்டா ஒரு மிகப்பெரிய அவப்பெயர் வந்துட்டு that may prove to be turning point of this elections also.
Okay, thanks. அதான் பார்ப்போம். இது வந்து இன்னும் இது இருக்கு. அஃப்கோர்ஸ் இன்னும் நிறைய அடுத்த சர்வே வரப்போறது. அவங்க இப்போ வந்து they've done it in June, May, June. I think ஏப்ரல்ல பண்ணிட்டாங்க. ஏன்னா ஒரு ஏப்ரல்லே பண்ணி முடிச்சுட்டாங்க நினைக்கிறேன். இந்த சர்வே ஏப்ரல் மேலே முடிச்சுட்டாங்க. ஏன்னா இந்த அழகர் அழகர் இது போதே பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலி மதுரை சைட்லாம் பார்க்கும்போது அழகர் உற்சவம் போதே பண்ணியிருக்காங்க.
ம்
அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு டூ த்ரீ வீக்ஸ் ஆயிருக்கு. ஸோ அந்த நெக்ஸ்ட் சர்வே மேபி அக்டோபர்ல பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன் அவங்க. அதான் சொன்னான், அதான் கேள்விப்பட்டேன். ஸோ அக்டோபர்ல பண்ணாங்கன்னா கொஞ்சம் And then probably final survey in Jan or Feb. So இன்னும் இது வந்து this is not final actually.
ம்.
So then we have to track the progress. So அங்கேருந்து எங்க இங்க போறது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அண்ணாமலைக்கு வேலை இருக்குன்னு தான் நான் நினைக்கிறோம். பாப்போம், நம்ம வந்து will be continue to talk. Thanks again.
Thank you.
Jai Hind.